எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லாவே இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, டிபியில் வந்து எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, அதாவது டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸு, அப்புறம் எஸ் பாஸுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, இ பாஸுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்டிஎஸ்க்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ் பாஸுக்கு வந்து இந்தியாவிலேருந்து நம்மளை வந்து ஆள் எடுக்கிறதுக்கு ஒரு ஏஜெண்ட் வாங்கக்கூடிய அமௌண்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 லட்சத்துலேருந்து 9,50,000 வரையும் வாங்குறாங்க. மினிமம் பார்த்திங்கன்னா 6 லட்சத்து 7 லட்சத்துலேருந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 7 லட்சத்துலேருந்து 9 லட்சம் 9 20 லட்சம் வரையும் இப்போ உள்ள 2025 கண்டிப்பாக வாங்கிட்டு இருக்காங்க. மினிமம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9.50 வரையும் வாங்கிட்டு இருக்காங்க. 10 வாங்குறதுக்கும் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும், ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா ஏஜெண்ட் வாங்கி வந்து ஏஜெண்ட் எங்கெங்கே கொடுக்குறாங்கலாம் தெரியாது. சப் ஏஜென்ட் மட்டும் சொல்ல முடியாது, இங்கே எல்லாருமே வாங்குறாங்க பணம். அதாவது இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு வந்து 9 லட்ச ரூபா வந்தால் தான் சிங்கப்பூருக்கு எஸ்பாஸில் வர முடியும். அதே இ பாஸும் அதான் தான். அதிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்பாஸுக்கு வந்து கவர்மெண்ட் கோட் பண்ணி வச்சுருக்க அமௌண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெஷல் பாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3300 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 3150லேருந்து 3800 வரையும் வந்து அது அவங்க பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஏஜென்ட்டு சொல்கிறதும் இதே தான் சொல்லுவாங்க, ஐபி வர்றதும் உங்களுக்கு இதே தான் வரும். ஆனால் உங்கள் கையில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ஒரு அமௌண்ட் இருக்கும், அது ப்ளஸ்ஸு ஓடி ப்ளஸ்ஸு வித்து ஓடி ஒரு அமௌண்ட் இருக்கும். அது எப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா பேசிக் வந்து ஒரு 1500 இருக்கும், ப்ளஸ்ஸு உங்களுக்கு இன்னொரு 1000 ரூபா வரும் சேர்த்து வரும் ஓட்டியில், ஓவர் டைம் பேசிக்கில். அப்படிங்கும்போது அப்போ 2500 ரூபா உங்களுக்கு சம்பளம் வரும். அதான் வந்து ஒரிஜினல் சம்பளம். அதுதான் கொடுப்பாங்களே தவிர உங்களுக்கு அந்த 3300 3800லாம் கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு, progressive இன்க்ரீஸ் வித் ஏஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏஜ் பெற ஆக ஆக எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்னா இப்போ 3300லேருந்து 4800 வரையும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம அதாவது கம்பெனி கட்டக்கூடிய லெவி வந்து பார்த்திங்கன்னா $650 Singapore dollar, 650 Singapore dollar. உங்களுக்கு சம்பளம் வந்து 2500 இதுதான் வரும். அப்போ எவ்வளோ உங்களுக்கு வரும்னா 3300 வெள்ளி உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வரும். நீங்கள் வந்து 2500 எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நீங்கள் கொடுக்கணும். சில கம்பெனி வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே 2500 தான் கொடுக்கும். அதுலேயும் சில கம்பெனி 2150 தான் கொடுக்கும், மிச்சத்தை வந்து எடுத்துவாங்க. இதில் வந்து சில கம்பெனி ரூமு கொடுத்துருவாங்க, சில கம்பெனி வந்து ரூமு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது 2500 வரும். அப்போ நீங்கள் 500 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இதர செலவு, ரூமு செலவு, இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரூம் செலவு தனியாக பார்க்குற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா epass salary. epass salary வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5600லேருந்து 6200 அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 1700ம் கொடுப்பாங்க, 2500ம் கொடுப்பாங்க, அதில் வந்து 3000மும் கொடுப்பாங்க. ஆனால் வந்து அவங்க மினிமம் கோட் பண்ணி வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா 5600லேருந்து 6200. ஆனால் அவங்களுக்கு வந்து 3-4 விதமாக இருக்குது. அதாவது படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சுருவாங்க. டிரைவராக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும். அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இ பாஸுக்கு வந்து மினிமம் வந்து 1500லேருந்து உங்களுக்கு வந்து 3000 வரையும் வரலாம். சப்போஸ் வரலாம், அதாவது 2500க்கு மேலே தாண்டாது. நீங்கள் அதெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5600லேருந்து 6200 அவங்க சொல்கிறது கவர்மெண்ட்டு. ஆனால் உங்களுக்கு கொடுக்குறது வந்து 1500லேருந்து 2500 தான் வரும். அதுக்கு மேலெலாம் வராது. நீங்கள் யாரும் கனவு காணாதீங்க. அதான் ஒரிஜினல் சேலரி. இதுலேயே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இ பாஸுக்கு எவ்வளோ அதிகபட்சம் பெரிய பெரிய செக்டர்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனிலேருந்து நிறையா எம்என்சி கம்பெனி இருக்குது. நிறையா கம்பெனியில் வந்து 10,700லேருந்து 11,800 ஏஜ் பேர், அதாவது இந்த ப்ரோக்ரஸிவ் ஏஜ்னு சொன்ன பாருங்கள், அதே மாதிரி 45 வயசுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு தேவை வந்து 1700லேருந்து 2500 தான். இதுக்கு மேலே நீங்கள் இந்தியாவில் விலைவாசி ஏறுறதுலாம் இவங்க சம்பளம் போட மாட்டாங்க. உங்களுக்கு தேவை 1500லேருந்து 2500, இவ்வளோ தான். இதை நம்பி தான் ஏஜென்ட்டை நீங்கள் பணம் கட்டுவீங்க. 10 லட்ச ரூபா உங்களுக்கு தேவை 2500 ரூபா சம்பளம் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வச்சுங்களேன் கணக்கு. அதுவும் 1 லட்ச ரூபா நம்ம செலவெல்லாம் போக 1 லட்ச ரூபா இருக்கும், அவ்வளோதான். அதுலேயும் வந்து ரூமெல்லாம் இப்போ கிடைக்கல, எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு. அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா டிஇபி சேம் இதே மாதிரி தான். இ பாஸுக்கு என்னவோ அதே மாதிரி தான் அது வந்து. ஆனால் இதில் வந்து கணக்கு பண்ணாது என்னென்னா இ பாஸ் ரேஞ்சுக்கு தான் டிஇபிக்கும் போட்டிருக்காங்க. அதாவது டெம்பரவரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸு அப்படின்னு சொல்லி அதுக்கு போட்டிருக்காங்க. அது எவ்வளோ பார்த்துக்கிங்கன்னு வச்சுங்களா, உங்களுக்கு வந்து 5600லேருந்து 6200 கவர்மெண்ட்டு போட்டது. இதே தான் இப்போ அந்த ஏஜ் பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 45 வயசுக்கு மேலே இருந்தது அப்படின்னா 6200லேருந்து இப்போ 10,700லேருந்து 11,800 கணக்கு. ஆனால் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்னென்னா அதே வந்து 3000 உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து ரூமு வித்து டேக்ஸு லெவி எல்லாமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதா இல்லையா? அப்போது உங்களுக்கு வந்து அதே 1500 ரூவாயில் வந்து கரெக்டாக நின்றும். அப்போ சிங்கப்பூரில் வந்து நீங்கள் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2500 தான். அதுக்கு மேலே நீங்கள் தாண்டுறதுன்னா நீங்கள் வந்து அதாவது மூளையிலையும் திறமையாக இருக்கணும், படிப்புலேயும் திறமையாக இருக்கணும், எல்லாத்துலேயும் திறமையாக இருந்தால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். நான் வந்து சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் சிங்கப்பூரோட சிங்கப்பூருக்கு நிர்ணயம் பண்ணுறது வந்து சிங்கப்பூர் கரெக்டாக தான் இருக்கும். சிங்கப்பூர் என்றைக்குமே குறை சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் ஏஜென்ட்டும் நீங்கள் சிங்கப்பூரில் போய் வேலை பார்க்குற முதலாளியும் தான் இதை முடிவு பண்ணணும். அதே வந்து நீங்கள் நான் 10 லட்ச ரூபா கட்டி வச்சுருக்கிறேன், அதுக்கு தகுந்த சம்பளம் கொடுக்கணும். அவன் கொடுத்து தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களை 6 மாதத்துலேயும் கட் பண்ணி அனுப்பலாம் கோட்டாலன்னு, ஒரு வருஷத்துலேயும் கட் பண்ணி அனுப்பலாம். சில பேர் மனசு வச்சு 2 வருஷம் கொடுத்து திரும்பவும் ரினியூவல் கொடுக்கலாம். இதில் ஒரு வருஷம் பர்மிட் இருக்குது, அதாவது பாஸில் 2 வருஷம் பாஸும் இருக்குது, புரியுதா இல்லையா? அதனால் பார்த்துங்க. அது கீழே இப்போ எஸ் பாஸில் வந்து ஒரு ஃபேக்ட்ரி செக்டாரு, ஒரு மெரைன் செக்டாரு, ஒரு அப்புறம் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வேலை பார்க்க முடியாது, எஸ் பாஸ் இருந்தால் மட்டும்தான் வேலை பார்க்கலாம். அப்போ எஸ் பாஸுக்கு மாறுதலாக எஸ் பாஸ் இல்லாமல் ஒர்க் பர்மிட்லேயே வேலை பார்க்குற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னா சைனீஸுக்கு அலோட் பண்ணி வச்சுருந்தாங்க, பர்மிட்டு மலேசியனுக்கும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபாரினருக்கு மட்டும், ஃபாரினர்னால் நிறைய பேர் இருக்காங்க அதுலேயும், இந்தியன் மட்டும் இல்லை. இந்தியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் எஸ் பாஸு இ பாஸு இப்படின்னு பிரிவு பிரித்து வச்சுருந்தாங்க. இது எல்லா கண்ட்ரிக்கும் பொருந்தது தான். ஆனால் வந்து மலேசியா சைனீஸுக்கெல்லாம் வந்து பர்மிட்லேயே அவங்க வந்து எல்லா இடத்துலையும் தங்கலாம், போகலாம், சம்பாதிக்கலாம். இதே சம்பளம் எஸ் பாஸ் சம்பளம் ஓரளவுக்கு வந்துடும். அதில் என்டிஎஸ், இந்த NTS பர்மிட்டில் பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2500லேருந்து 5000 வரையும் இருக்கலாம். அதில் வந்து நீங்கள் எந்த ஸ்கில்லாக வேணால் இருக்கலாம், ஹையர் ஸ்கில்லாக இருக்கலாம், லோ ஸ்கில்லாக இருக்கலாம், பேசிக் ஸ்கில்லாக இருக்கலாம், எந்த ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, அவங்க வேலை பார்க்குறதுல வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக, எலக்ட்ரிக்கலாக, மெக்கானிக்கலாக, மெயின்டெனன்ஸாக என்ன நீங்கள் கேட்டகரியில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. அதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா மட்டும் அந்த 2500 ரூவா நீங்கள் வாங்கலாம். இல்லை நான் போய் ஃப்ரெஷ்ஷு சிங்கப்பூருக்கே புதுசு இப்படி தான், நான் ஊரில் படித்ததோடு சரி அப்படின்னா அதில் வந்து டிப்ளமோ, டிகிரி, இன்ஜினியரிங், அதாவது ஆர்ட்ஸு, இது மாதிரி எல்லாத்தையும் எடுப்பாங்க. Any one degree any diploma அப்படின்னு கூட எடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷு சிங்கப்பூருக்கே நான் இப்போ தான் புதுசாக போகிறேன் அப்படின்னா அதே 3-4 லட்சம், 6 லட்சம், 7 லட்சமும் வாங்குவாங்க. அதே உங்களுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 900லேருந்து 2000. 900ங்கிறது வந்து உங்கள் பேசிக்கு ப்ளஸ் ஓட்டி பார்த்தீங்கன்னா 2000. இதுலேயே அந்த 2000த்துலேயே வந்து நீங்கள் ரூமும் பார்க்கணும், ரூமு பார்த்துக்கணும், ப்ளஸ் சாப்பாடு உங்களோட. இதுதான் வந்து சிங்கப்பூரோட அமௌண்ட்டு நீங்கள் சம்பாதிக்கிறது. நீங்கள் நினச்சிக்கிட்டு 5000 6000லாம் நினச்சிக்கிட்டு வர தேவையில்ல. நீங்கள் கட்டுற அமௌண்ட்டை வந்து நீங்கள் மினிமம் வந்து ஒரு வருஷமாவது சம்பாரித்தா தான் எடுக்க முடியும். சிலதை பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் எடுக்கலாம் நீங்கள் கட்டுற அமௌண்ட்டில். அது ஒரு சில கம்பெனியை பொறுத்து. அப்படிங்கும்போது ஒரு வருஷம் மினிமம் ஆகும் எப்படி பார்த்தாலும். நீங்கள் அதுக்கிடையில் வந்து லீவு, எம்சி, அப்புறம் வந்து ஒரு சில பிரச்சனை, படுக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, இது மாதிரிலாம் இருந்தாலும் ஒரு வருஷம் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து ஆகும். இதில் உள்ள சிக்கல் என்னென்னா, எஸ்பாஸ் இ பாஸை பொறுத்தவரையும் எப்போ வேணாலும் கோட்டா இல்லைன்னு சொல்லிவிட்டு முதலாளி நீங்கள் நல்லா வேலை பார்த்தாலும் பார்க்கலனாலும் அவங்க கட் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் அடுத்த ஆள் எடுத்து போட முடியும். அப்போ அடுத்த ஆள் எடுத்து சம்பளம் போடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் சிங்கப்பூரில் வந்து எப்போதுமே வந்து பே பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் சிங்கப்பூரில் வந்து 6 லட்சம் கட்டுங்க, 10 லட்சம் கட்டுங்க, சிங்கப்பூரில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வர்ற ஆளுங்க 1500லேருந்து 2500 இதுதான் உங்களுக்கு சம்பளம். அதுக்கு மேலே மிஞ்சி கொடுத்தாங்கன்னா அது வந்து உங்கள் லக்கு தான். இதுதான் வந்து சிங்கப்பூரில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சம்பளம், வாங்கக்கூடிய சம்பளம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா KCT Don Muruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து தொடர்ந்து வீடியோ நான் வந்து நம்ம தொடர்ந்து சிங்கப்பூரில் வேறு என்னென்ன சம்பளம் கொடுக்குறாங்க, எப்படி டூரிஸ்ட் பிளேஸு என்ன ஏது எல்லாத்தையும் வந்து தெளிவாக போடுறோம். நீங்கள் வந்து லைக், ஷேரு, கமெண்ட்டு தொடர்ந்து பண்ணுங்கள். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள்.